பொதுவா வந்து பெண்களை வந்து தெய்வமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து எந்தெந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்களை எந்தெந்த தெய்வத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்றத சொல்றீங்க. உண்மையிலே வந்து பெண்களை தெய்வத்துக்கு சமமா சொல்றதுக்கு காரணம் என்னவாக நீங்க பாக்குறீங்க?
இந்த உலகத்தை உருவாக்குற sakthi அப்படிங்கிறது பெண்கள் கிட்ட இருக்கு.
ம்.
சிவபெருமான் ஒரு பாதி, அம்பிகை ஒரு பாதி. எங்கே பெண்கள் உண்மையிலேயே மகிழ்வாக அவங்க வந்து நல்ல கல்வியோடையும் தேவையான பொருளாதார சுதந்திரத்தோடையும் இருக்காங்களோ அந்த தேசம்தான் சிறந்த தேசம்னு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கம்பர் எழுதியிருக்காரு. நம்ம நம்மளை நம்பினால் தானா உலகம் நம்மளை நம்ப வரும். அது பல பெண்கள் கிட்ட இன்னைக்கு அந்த நம்பிக்கை குறைபாடை நான் பார்க்குறேன். நான் வந்து வெள்ளை நிறமா இல்லை, நான் வந்து கருமையா இருக்கேன், நான் வந்து கருப்பா இல்லை வெள்ளையா இருக்கேன், அதாவது இருக்கிறத விட்டுட்டு இல்லாததுக்கு ஆசைப்படுற கதையா. தெய்வ நம்பிக்கை அது எந்த மதம்ங்கிறத பத்தி பிரச்சனையே கிடையாது, எனி ஒன் ரிலீஜியன். ஆனால் அந்த தெய்வ நம்பிக்கை பெண்களுக்கு நிச்சயமா வேணுங்கிறது என்னுடைய ஒரு ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு வேண்டுகோளாவே நான் வைக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒண்ணுல நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை மேல நம்பிக்கை வராதுமா. நான் எதையுமே நம்ப மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு வேணா ஃபேஷனா தெரியலாம், ஆனால் அது நல்லதுக்கு இல்லை. பார்த்த உடனே ஒரு மாதிரி மனசு சங்கடப்படுற மாதிரியான ஓவியங்கள்லாம் வரைகிறாங்க, அது வேண்டாம்.
ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு, பெண்கள் வீட்டை சுபிக்ஷமா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றினா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு டெல்லி புதுகை கம்பன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் பட்டிமன்ற நடுவராகவும் ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் வர்ணனையாளராகவும் இருக்கக்கூடிய Puthugai Bharathi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ம்.
வந்து கம்பன் கழகத்துல எல்லாம் வந்து நீங்க சொற்பொழிவாட்டுறதை வந்து கேட்டு வளர்ந்த குழந்தைகள் நாங்க. பட்டிமன்ற நடுவரா நீங்க உட்கார்ந்து பக்கத்துல பேச்சாளராக உங்களுடைய பேச்சை வந்து அட்மையர் பண்ண நாங்க. இப்ப வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து கம்பன் கழகத்துல வந்து கம்பனை பத்தி சொன்னாலே இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, கம்பன் வீட்டு கட்டுத்துறையும் கவி பாடும் அப்படின்ற மாதிரி. அந்த கவியோட சேர்ந்து எங்களுக்கு வந்து பெண்களுக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் வாழ்க்கையில பண்ணா சுபிக்ஷமாக இருக்கும், இந்தந்த விஷயங்கள் பண்ணா அது கொஞ்சம் சிக்கல்ல கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு வர்ணனையாளராகவும் ஒரு பட்டிமன்ற நடுவராகவும் கம்பனுடைய செல்ல பிள்ளையாக வளர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொல்லும் பொழுது அது எங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நிறைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆன்மீக ரீதியா பெண்கள் எந்தெந்த விஷயங்கள் பண்ணா ரொம்ப சிறப்பானதா இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு.
மகிழ்ச்சி. ஏன்னா முதல்ல தொடக்கத்திலேயே கவிச்சக்கரவர்த்தி கம்பருடைய அந்த நினைவோட தொடங்கியிருக்கீங்க.
ம்.
கம்பன் ஒரு சாதாரண கவி கிடையாது, ஒரு மகா சித்தன் அப்படிங்கிறது தான் பெரியவங்களுடைய வாக்கு.
ம்.
அந்த காலத்திலேயே பெண்களுக்கு சரியான ஒரு மரியாதையும் உரிமையும் வேணும் அப்படின்னு சொன்னது கம்பன்னு என்னுடைய கருத்து. ஏனால் ராமபிரானுடைய கதையை அவர் எடுத்து எழுதுனதுடைய காரணமே அவர் வந்து நடையில் நின்றுயர் நாயகன், ஒழுக்கம், ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் அப்படிங்கிறதுனால சீதாதேவியை ப தவிர வேற யாரையும் மனசுல நினைக்காதவர்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெண்களுக்கு உரிய மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அதை கொடுக்குறவன் தான் சரியான தலைவன்.
கண்டிப்பா.
அப்ப அந்த கண்டென்ட்டை எடுத்து அவர் ஒரு பெரிய காவியம் எடுத்திருக்காரு, எழுதியிருக்காருன்னா கவிச்சக்கரவர்த்தி கம்பன் வந்து நம்ம நம்ம எல்லாரும் வணங்க வேண்டிய ஒருத்தர் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஆஹ் ஒரு பாடல்ல கூட சொல்லுவார் அவர், என்னன்னா உம் ஒரு தேசம் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கான அடையாளங்கள் என்னன்னா நல்லா மழை பெய்யறது, பயிர் விளைஞ்சு உழவு ந விவசாயம் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லை, எங்க பெண்களுடைய கண்கள் சிரிக்கணும், கண்ணீர் வரக்கூடாது.
ம். ம்.
பெண்கள் கண்ணு கூட சிரிக்கணும்.
பெண்களுடைய கண்கள் கூட சிரிக்கணும் இல்லையா?
ஆமா, சும்மா வாய் சிரிக்கிறது வேற, மனசு சந்தோஷமா இருந்தா தான் கண்ணு சிரிக்கும், புரியுதா?
ஆ.
இப்ப கண்ணுல வந்து கண்ணீர் வரக்கூடாது, மகிழ்ச்சி வரணும்.
ம். ம்.
எங்கே பெண்கள் உண்மையிலேயே மகிழ்வாக அவங்க வந்து நல்ல கல்வியோடையும் தேவையான பொருளாதார சுதந்திரத்தோடையும் இருக்காங்களோ அந்த தேசம்தான் சிறந்த தேசம்னு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கம்பர் எழுதியிருக்காரு.
ம். ம்.
அப்போ நீங்க எடுத்திருக்கிற இந்த டாபிக்கு கம்பன் ரொம்ப வந்து ரிலேட்டடான ஒருத்தர். நீங்க அடுத்தது கேட்டீங்க பெண்கள், அதுவும் ஆன்மீக ரீதியா.
ம். ம்.
உம் பெண்களுக்குன்னு தனியா aanmeegam அப்படிங்கிறத விட நம்ம பெரியவங்க சொன்னது பெண்ணே ஒரு தெய்வம் தான்.
ம்.
எந்த வயதா இருந்தாலும், குட்டி பாப்பாவா இருந்தாலும், வயதுல மூத்த ஒரு எண்பது தொண்ணூறு வயது பாட்டியா இருந்தாலும் எல்லாருமே ஒரு சக்தியினுடைய வடிவம் தான் நம்ம தேசத்துல பொறுத்த வரைக்கும். அதனால பெண்கள் ஆன்மீகத்துல ஈடுபடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா பெண்களையுமே ஆன்மீக அந்த வடிவமாக, சக்தியின் அம்சமாக பார்க்கணுங்கிறது முதல்ல பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய வேண்டுதல்.
ம்.
ஆண்கள் நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறது வேற, நம்ம முதல்ல நம்ம பெண்களை அப்படி பார்க்கணும். ஒரு குட்டி பாப்பா வர்றா அப்படின்னா அவ துர்கா, பாலா, அப்படி ஒரு மிடில் ஏஜ் ஒரு பொண்ணு வர்றாங்க, ஒரு குடும்ப தலைவி வர்றாங்கன்னா மகாலட்சுமி.
ம்.
ஒரு மூத்தவங்க, வயசுல மூத்தவங்க, மூணு தலைமுறை பார்த்தவங்க, தவ வாழ்க்கை வாழறவங்க, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு அவங்க தனிமையில தவ வாழ்க்கையில இருக்காங்க பாருங்க, அவங்களும் இங்கே ஞான ரூபிணியாக. அதனாலதான் சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை ஆடை அணிவிச்சு நம்ம சம்பிரதாயம் நமக்கு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெள்ளை வந்து ஞானத்தினுடைய நிறம்.
ம்.
அப்ப நம்ம வீட்டுல மூத்தவங்களா இருக்கிற அவங்களையும் நம்ம அதே பாவத்தோட பார்க்கணுங்கிறது தான் அதனுடைய முக்கியமான விஷயம்.
பொதுவா வந்து பெண்களை வந்து தெய்வமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து எந்தெந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்களை எந்தெந்த தெய்வத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்றத சொல்றீங்க. உண்மையிலே வந்து பெண்களை தெய்வத்துக்கு சமமா சொல்றதுக்கு காரணம் என்னவாக நீங்க பாக்குறீங்க?
இந்த உலகத்தை உருவாக்குற sakthi அப்படிங்கிறது பெண்கள் கிட்ட இருக்கு.
ம்.
சிவபெருமான் ஒரு பாதி, அம்பிகை ஒரு பாதி அப்படின்னு நம்ம வழிமுறையில சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ sivan என்கின்ற ஒரு பொருள், அதுக்குள்ள சக்தியும் சேர்ந்த போதுதான். இப்போ ஒரு இந்த பொருள் இருக்கு அப்படின்னா இது தானா நகராது. இதை நீங்க வந்து இதை தள்ளினால்தான், அதுக்கு ஒரு ஆற்றல் கொடுத்தாதானே இது நகரும். அப்ப இந்த உலகம்ங்கிற அந்த பருப்பொருள் இருக்கு, அது இயங்குறதுக்கான உள்ள இருக்கக்கூடிய பவர், ஆற்றல், அது வந்து சக்தியினுடைய அம்சம். இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த உலகம். அதனால தான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா நமக்கு காட்சி அளிக்கிறார். அது சும்மா கற்பனை வடிவம் கிடையாது. இந்த உலகத்தினுடைய ஒரு பிரதிபிம்பம் தான் அந்த சிவபெருமானும் parvathy தேவியும் இணைஞ்சிருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். அப்போ பெண்கள் தான் உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள்.
ம்.
தாயினுடைய கருவறையிலிருந்து தான் குழந்தை வடிவம் பெறுகிறது, உயிர் பெறுகிறது. உயிர் அதுக்குள்ள வந்தாலும் கூட வடிவம் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வளர்த்தெடுக்கிறது யாரு? அதுக்கான ஆற்றல் எங்கே இருக்கு? அதுக்கான அந்த சூழல் யார் கொடுக்குறாங்க? அதுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற போது தாய் அதுக்கு எவ்வளவு மெனக்கிடுறாங்க. அதுக்கு ஒரு நோய் வந்துடக்கூடாதுன்னு தாய் எவ்வளவு பத்தியம் இருக்காங்க. இப்போ ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்து அதை உருவாக்குற தாய்க்கே இவ்வளவு ஆற்றலும் சக்தியும் இருக்கு அப்படின்னா, உலகத்தை உருவாக்கி அதை காப்பாற்றக்கூடிய அம்பிகைக்கு எவ்வளவு பெரிய ஒரு sakthi இருக்கும்.
ம்.
அதுதான் பெண்கள் முக்கியமான ஒரு இது.
இப்ப வந்து பெண்களை வந்து அம்பிகை கூட ஒப்பிட்டு சொல்லிட்டீங்க. ஆனா பெண்கள் வந்து அம்பிகைக்கு ஏத்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு இப்ப ஆண்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்பாங்க. என்னங்க நீங்க மட்டும் எப்ப பாரு வந்து பெண்களை வந்து கடவுத்த கடவுளோட வந்து ஒப்பிட்டு சொல்றீங்க, ஆனா வந்து அவங்க வந்து அப்படிலாம் இல்லையே அப்படின்ற மாதிரி கூட கமெண்ட் அடிப்பாங்க. சரி, அந்த மாதிரி சில விஷயங்கள்ல நடந்துக்க கூடிய நடந்துக்காத இருக்கக்கூடிய பெண்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட தெய்வ கடாட்சம் வந்து எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரினா என்னென்ன விஷயங்கள் பெண்கள் ஃபாலோ பண்ணணும்?
பொதுவா நம்ம ஆண்களுக்கு ஒரு மனநிலை என்னன்னா, பெண்கள் தெய்வத்தோட ஒப்பிடுறீங்களேன்னா எப்பயும் கையில வந்து திரிசூலம், அப்படியே கழுத்துல மாலை, தலையில கிரீடம், இப்படி அம்பிகை இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் உட்காந்துருக்கன்றதெல்லாம் இல்லை.
ஆஹ்
அது ஒரு வடிவம், அந்த சக்தியினுடைய வடிவமா கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் பெண்கள் வந்து தனக்குள்ள அந்த புனிதத்துவம் இருக்குங்கிறத உணரணும்.
ம்.
நம்ம நம்மளை நம்பினால் தானா உலகம் நம்மளை நம்ப வரும்.
ம். ம்.
அது பல பெண்கள் கிட்ட இன்னைக்கு அந்த நம்பிக்கை குறைபாடை நான் பார்க்குறேன்.
ம்.
நான் வந்து வெள்ளை நிறமா இல்லை, நான் வந்து கருமையா இருக்கேன், நான் வந்து கருப்பா இல்லை வெள்ளையா இருக்கேன், அதாவது இருக்கிறத விட்டுட்டு இல்லாததுக்கு ஆசைப்படுற கதையா.
ம். ம்.
நீங்க எப்படி இருந்தாலும் முதல்ல நீங்க வந்து அழகு, ஒரு மரியாதைக்குரியவங்க, அதுல தெளிவா இருங்க.
ம்.
நம்ம உண உடையையும் நம்ம உடல் அந்த அமைப்பையும் பார்த்து நாம முதல்ல தைரியமா அதை மதிச்சால்தான் உலகம் நம்மளை மதிக்கும். ஒரு விஷயம் அந்த குறைபாடு இருக்கிறதுனால தான் அவங்க ட்ரெஸ் பண்ற மாதிரி நாம ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடுத்த இதுக்கு போறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவம் உண்டு. ஒரு புடவை உங்களுக்கு நல்லா இருக்கிறது எனக்கு நல்லா இருக்காது, எனக்கு நல்லா இருக்கிறது இன்னொருத்தருக்கு பொருந்தாது. இப்ப நமக்கு என்ன பொருத்தமா இருக்கும், இதுல பெண்கள் தெளிவா இருக்கணும். மொதல் விஷயம் அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்படாம இருக்கிறது. அடுத்த முக்கியமான விஷயம், பெண்கள் பெண்களை பார்த்து கொஞ்சம் புரணி பேசாம, காசிப் பேசாம இருக்கிறது.
பொறாமப்படணும். ம்.
ஆ நமக்கு அது கிடைக்கல அப்படின்னோனே, அந்த இடத்த ரீச் பண்ணவங்கள பார்த்து பின்னாடி புறம் பேசுறது அப்படிங்கிறது பெரிய பெரிய பேட் வைப்ரேஷன் என்ன பொறுத்த வரைக்கும்.
ம்.
கிடைச்சதா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கு நம்மள நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறது, அவங்க என்ன விதமா உழைச்சிருக்காங்க, நமக்கு அது செ-, செட் ஆகுமா, இந்த விதத்துல அவங்க யோசிச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
முதல் விஷயம். அடுத்தது தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறது.
ம்.
தெய்வ நம்பிக்கை அது எந்த மதம்ங்கிறத பத்தி பிரச்சனையே கிடையாது. எனி ஒன் ரிலீஜியன். ஆனால் அந்த தெய்வ நம்பிக்கை பெண்களுக்கு நிச்சயமா வேணுங்கிறது என்னுடைய ஒரு ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு வேண்டுகோளாவே நான் வைக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒண்ணுல நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை மேல நம்பிக்கை வராதுமா.
ம்.
நான் எதையுமே நம்ப மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு வேணா ஃபேஷனா தெரியலாம், ஆனால் அது நல்லதுக்கு இல்லை.
ம்.
நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஒருத்தங்க இருக்காங்கன்னு இருந்தால்தான் நம்ம கொஞ்சம் சரியா போவோம். நீங்க கடிவாளம் இல்லாத குதிரை எங்கேயோ போய் விழுகும். அது மாதிரி காட்டாற்று வெள்ளம் எப்படியோ செதறி ஓடுமே தவிர பயன் தராது. ஒரு வயல் அப்படின்னு சொன்னா ஒரு நாற்றங்கால், ஒரு வயலுக்குள்ள அழகா பாதுகாப்பா வளர்க்கப்பட்ட அந்த நாற்று தான் பின்னாடி பெரிய பயிராக விளைச்சலை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கான பாதுகாப்பு கட்டுப்பாடா நம்ம எடுத்துக்கணுமே தவிர, கட்டுப்பாடு வேற, கட்டுப்பெட்டித்தனம் வேற.
ம்.
கட்டுப்பெட்டித்தனமா இருக்கிறத ஒரு நாளும் நானும் ஒத்துக்கவே மாட்டேன். உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா ஏன் அப்படின்னு திருப்பி கேளுங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அவங்க சொல்ற காரணத்தையும் நம்ம யோசிக்கணும். நம்மளால இது முடியுமா, நமக்கு முடியாதுன்னு ஏன் சொல்றாங்க, நம்ம செஞ்சு பார்க்கலாமே, அதுக்கு என்ன சரியான நேர்மறையான பாதை இருக்கு. என்னுடைய வேண்டுகோள் அதுதான். எப்பவுமே நேர்மறையான சிந்தனையும் நேர்மையும் நமக்கு வந்து ரொம்ப கை கொடுக்கும். அதுதான் தெய்வீகம், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
சாமி கிட்ட போய் நின்னுட்டு ஆஹ் அவங்களுக்கு அது கிடைச்சிருச்சேன்னு கேட்கறது வந்து நமக்கு பலன் தராது.
ம்.
எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை கொடு.
ம்.
தெய்வ நம்பிக்கையோட இருக்கிறது, வீட்டை வந்து அந்த மாதிரி ஒரு தெய்வாம்சத்தோட பராமரிக்கிறது, இது ரெண்டும் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ம். இப்ப நீங்க ரெண்டாவதா சொன்ன வார்த்தைய சொன்ன உடனே அடுத்து எல்லாருமே இந்த கேள்வி கேட்பாங்க. நிறைய பேர் நிறைய விதமா பராமரிக்க சொல்றாங்க. நாங்க எப்படி பராமரிக்கிறது சிறப்பானதா இருக்கும்?
ம்ஹும்.
என் வீட்டு பூஜை அறை இப்படிதான் அமைக்கணும், அப்படிதான் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பெண்களுக்கும் ஒரு தனிப்பட்ட விருப்பம், கருத்து இருக்கலாம்.
ம்.
ஆஹ் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரி அமைக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில எப்படி அமைச்சா நல்லா இருக்கும் வீடும் அந்த பூஜை அறையும் சுபிக்ஷமா இருக்கும்?
வீடு வந்து நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வாசல்ல வந்து சாணம் போட்டு மெழுகிறது, மஞ்சள் தண்ணீர் தெளிக்கிறது, இதெல்லாம் வந்து கிருமி நாசினி.
ம்.
இதெல்லாம் நிறைய சொல்லியாச்சு நம்ம.
ம்.
அதை வந்து முதல்ல நம்ம அந்த சோம்பேறித்தனத்துக்குள்ளேருந்து வெளியில வரணும்.
கரெக்ட்.
ஏன்னா நம்மளை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்துல வந்தாச்சு. இப்போ நிறைய கேட்குறோம், ஆனா எத்தனைய செயல்படுத்துறோம், அதுல நம்ம முதல்ல கவனமா இருக்கணும்.
ம். <laughs>
முதல் விஷயம், தேவையில்லாத பொருட்களை வந்து வீட்டுல இருந்து அகற்றிட்டோம்னாலே நமக்கு பாதி பிரச்சனை சரியாயிடும்.
ம்.
இதுல வாஸ்து அந் அதெல்லாம் வந்து ஒரு தனித்தனியான அறிவியல்.
ம்.
இந்த திசையில இருக்கணும், இந்த திசையில இருக்கக்கூடாது, அதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம், தவறு கிடையாது. எல்லாத்துக்கும் அடிப்படை விஷயம் அப்படிங்கிறது ஹைஜீன் தான் முதல் விஷயம்.
ம்.
அடுத்தது வீட்டினுடைய அந்த சூழல் எப்பவுமே பார்க்குற போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தர்ற மாதிரி இருக்கணும்.
அ சில வீடுகள்ல பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனே ஒரு மாரி மனசு சங்கடப்படுற மாதிரியான ஓவியங்கள்லாம் வரையறாங்க.
ம்.
அது வேண்டாம். எதுக்கு அத போயிட்டு ஏற்கனவே தான் ஆயிரம் சங்கடத்த வச்சுட்டு இருக்கோமே, அத வேற எதுக்கு பார்க்கணும். பார்த்தோனே ஒரு மலர்ச்சி வர்ற மாதிரி. ஒரு நம்ம நான் யாரோ எங்கேருந்தோ வந்தவங்களுடைய ஃபோட்டோவ வைக்காதீங்க.
ம்.
உங்க குழந்தைங்க ஃபோட்டோவ வைங்க.
ம்.
உங்க அப்பா, அம்மா ஃபோட்டோவ வைங்க.
ம்.
அத நம்ம சுற்றி பார்க்கலாம். ஒரு மலர்ச்சி தரக்கூடிய அதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க தெய்வ விக்கிரகங்கள வைக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. வீட்டினுடைய வாசல் படிய பார்த்து கண்ணாடி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திருஷ்டி போகும் அப்படிங்கிறதும் ஒண்ணு. வரக்கூடியவங்களுடைய அந்த பேட் வைப்ரேஷன் அதுலேருந்து வெளியேறிரும் அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
அத விட இன்னொன்னு முக்கியம், வீட்டுக்கு உள்பக்கம் நிலவாசப்படி இருக்கு இல்லையா? நிலவாசப்படியோட உள்பக்கம் வீட்ட பார்த்து கிரகலட்சுமி அல்லது மகாலட்சுமியினுடைய படம் அது வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனாவும் இருக்கும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி மகாலட்சுமி படங்களை எல்லாம் தாண்டி நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பயமுறுத்துற மாதிரியான ஒரு முக வடிவம் கொண்ட ஒரு திருஷ்டி பொம்மையா இருக்கட்டும், இல்ல திருஷ்டி பூசணிக்காவை தொங்க விடுறதா இருக்கட்டும், இல்ல ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய ஒரு சிலையை வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வெளில யாராவது வெளில இருந்து பார்த்தா இந்த வீட்டு டேஞ்சர் அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு பக ஒரு படங்கள்லாம் வைக்கிறது உண்டு.
<laughs>
அந்த மாதிரி வைக்கிறது அப்படின்றது அது நமக்கே எதிர்வினையாக மாறக்கூடுமா?
ஆமா.
ம்.
மாறக்கூடும்.
ம்.
நீங்க தினம் வந்து நான் வந்து ஒரு பெரிய ஆளு, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க.
ம். ம்.
அதுக்கான வித்தியாசத்துக்கும், நம்மலாம் என்னப்பா செஞ்சிட போறோம், நம்மளால என்ன முடியும்னு நீங்க சொல்லி பாருங்க. ஒரு பத்து நாள் அத சொல்லிட்டு அப்புறம் பாருங்களேன் உங்களுக்கு வித்தியாசம். நல்லா தெரியும்.
வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு.
வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு, எண்ணங்களுக்கு வலிமை உண்டு, வண்ணங்களுக்கு வலிமை உண்டு.
ம். ம்.
அதனால தான் வீட்ல முன்னாடிலாம் வெள்ள அடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிரைட்டான விஷயம் அது.
ம்.
கொஞ்சம் சின்ன லைட் போட்டீங்கன்னா கூட வெளிச்சமா இருக்கும். ஆனா நம்ம இப்ப என்ன செய்றோம்னா, ஃபேஷன் நெனச்சுட்டு கருப்பு பெயிண்ட் எல்லாம் வீட்டுக்குள்ளார அடிச்சிட்டு இருக்கிறோம். அது வந்து தேவையில்லாத ஒண்ணு என்ன பொறுத்தவரைக்கும்.
ம்.
ஒரு மங்களகரமா இருக்கணும் பார்க்கறதுக்கு.
ம்.
அ அது அடுத்தது எந்த திசைய பார்த்து ஃபோட்டோ வைக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கு.
ம்.
கண்டிப்பா அ வீட்ல தெய்வ விக்கிரகங்கள் அல்லது தெய்வ திருவுருவ படங்கள் இதையெல்லாம் கிழக்கு பார்த்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப உத்தமமான ஒண்ணு. அல்லது வடக்கோ, மூணாவது தான் மேற்கு.
ம்.
கண்டிப்பா சாமி படங்கள அதுவும் பூஜை ரூம்ல தெற்க பார்த்து வைக்கக்கூடாது ஒண்ணு. அடுத்தது மூத்தவர்கள், பெரியவர்களுடைய திரு படங்கள் இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய படத்த தெற்க பார்த்து பூஜை ரூமுக்குள்ள அந்த கப்போர்டுக்குள்ள வைக்காம, தனியான ஒரு சுவற்றிலேயோ, இல்ல வேற ஒரு இடத்துலயோ அந்த வீட்டினுடைய மூத்தவங்க யாராவது காலமாயிருந்தாங்கன்னா, அவங்களுடைய ஃபோட்டோவ வைக்கலாம்.
ம்.
இது பொதுவா நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறது. தினம் தினம் சுத்தம் பண்ணி விளக்கேத்துற வீடு எப்பவுமே நல்ல ஜம்முன்னு இருக்கும்.
கண்டிப்பா.
அது வந்து சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ் பரிகாரம். அ நான் ஒண்ணும் பெரிய அளவுக்கு ஜோதிடத்துல எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லல. ஆனால் அந்த தீப வழிபாடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
ஸோ வீட்ட சுத்தம் பண்ணுங்க. அழகா கூட்டி பெருக்கி மொழுகி, அ அத வச்சுட்டு நல்ல ஒரு திருவிளக்கு. அது நீங்க பெரிய தங்க விளக்கு, வெள்ளி விளக்கு தான் இல்ல. அகல் விளக்குல சுத்தமான எண்ணெய் அல்லது சுத்தமான நெய்.
ம்.
கலப்பட பொருள போட்டு ஏற்றக்கூடிய எந்த விளக்குல இருந்தும் நமக்கு நல்ல பலன் வராது.
ம்.
நம்ம சாப்பிடுறதுக்கு கலப்படமான எண்ணெய வச்சு சமைப்போமா?
மாட்டோம்.
அதுல ரொம்ப கவனமா இருக்கோம்ல. அப்ப சாமிக்கு மட்டும் கலப்பட எண்ணெய போட்டா எப்படி? அது நியாயம் இல்லைல்ல.
அந்த விளக்குல இருந்து வரக்கூடிய பிராணவாயு நம்மளுடைய சுவாசத்துக்கு அது வந்து பெரிய உதவியா இருக்கும். அதனால தான் அந்த காலத்துல வீடு ஃபுல்லா விளக்கு ஏத்தி வச்சாங்க. அது வந்து நமக்கு சுவாச வாயுவை தரக்கூடியது, ஆக்சிஜன் தரக்கூடியது. அப்ப அதுல விடுற எண்ணெய் நல்லதா இருந்தால்தான் அந்த பிராணவாயு நிறைய வரும்.
ம்.
ஸோ நம்ம செய்யற சின்ன விஷயம் கூட ஆண்டவனுக்காகன்னு இல்லை, நமக்காக அதெல்லாம்.
ம்.
நமக்கு இப்ப என்ன இப்போ சாமிக்கு வைக்கிறோமோ அது சாமி சாமிக்காக மட்டும் இல்லை, சாமியுடைய பெயர் சொல்லி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ அது எவ்வளோ சுத்தமாக தயாரிக்கிறோம்.
ம்.
இப்போ வீடும் சுத்தமாக இருக்கணும். பொதுவாக நான் ஃப்ளாட்டாக சொல்லுவேன், அதிகாலையில் விளக்கேற்றி வச்சு நாம் செய்கிற ஒரு சிறு வேண்டுதல் கூட நிச்சயமாக பலன் கொடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. பெண்கள் மட்டும் இல்லாம ஒரு குடும்பமே சுபிக்ஷமா, ஒரு மங்களகரமா இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி.